வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அமுக்கிடுங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்கள் கைக்கு உடனடியாக கிடைச்சிடும். இப்ப நாம பண்ணைக்கீரை என்கின்ற ஒரு மூலிகையை பற்றி பார்க்க போறோம். இம்மூலிகையானது பரவலாக தமிழகம் எங்கும் காணப்படுகிறது. இது செம்மண் பூமியிலும் மணற்பாங்கான இடங்களிலும் செழுமையாக வளரக்கூடிய ஒரு செடியினமாகும். இச்செடியானது பயிர்களில் களையாகவும் வளரக்கூடியது. இதன் உயரம் செழுமையாக வளரும் பட்சத்தில் நாலு அடிக்கு மேலும் வளரும். இதன் நீள்வட்ட இலைகள் எதிரடுக்கில் அமைந்திருக்கும். இதன் பூக்கள் கூம்பாக கதிர் போன்று நீண்டிருக்கும். இப்பூக்கள் பல வண்ணங்களில், அதாவது வெண்மை, வெண்மை கலந்த ஊதா, ரோஸ், ஆரஞ்சு இது போன்ற நிறத்தை பெற்றிருக்கும். இப்பூக்கள் காற்றில் அசையும் பொழுது பார்ப்பதற்கு ரம்மிய காட்சியாக இருக்கும். இது விதைகள் மூலம் இனப்பெருக்கம் ஆகிறது. இக்கீரையை மகிளிக்கீரை என்றும் கூறுவதுண்டு. இதனுடைய பொதுவான குணம், குடலுக்கு நன்மையை தருகின்ற பண்ணைக்கீரையானது ஆமம், கரப்பான், கிரந்தி, வீரணம் இவற்றை நீக்கும், மலத்தை இலக்கி லகுவாக வெளித்தள்ளும், உடலுக்கு பலத்தை கொடுக்கும், மேலும் பெண்களின் உதிரச் சிக்கலை தீர்க்கும். இப்ப இந்த கீரைய வைத்திய முறையில எப்படி பயன்படுத்துறாங்க என்பதை பற்றி விளக்கமா பார்க்கலாம். துவரம் பருப்பை ஜலம் விட்டு வேக வைத்து மலரும் பதத்தில் அலம்பி வைத்துள்ள இந்த பண்ணைக்கீரையையும் சிறிது பச்சை மிளகாய், தக்காளி, பூண்டு இவைகளை போட்டு ஒரு ஆவி வேக வைத்து உப்பிட்டு பாக முறையில் தாளிதம் செய்து அல்லது கரைத்த புளி சேர்த்து உப்பிட்டு கடைந்து பாக முறையில் தாளிதம் செய்து அன்னத்துடன் சேர்த்து நெய்விட்டு சாப்பிட மிகவும் சுவையாக இருக்கும். மலத்தை லகுவாக வெளித்தள்ளும், குடலை சுத்தப்படுத்தும், உடலுக்கு தெம்பை கொடுத்து பலத்தை உண்டாக்கும். இந்த கீரையை கொஞ்சம் கொண்டு வந்து இடித்து பிழிந்து சாறெடுத்து ஆறாத ரணங்கள், வெட்டுப்பட்ட காயங்களுக்கு மேல் தடவ ஆறும். இந்த இலையுடன் சமபாகமாக அத்திமரப்பட்டையை சேர்த்து நன்றாக அரைத்து கரப்பான், கிரந்தி, சொறி இவைகளுக்கு பற்று போட ஆறும். மேலும் இதன் இலையுடன் சமபாகமாக அத்திமரப்பட்டையை சேர்த்து இடித்து ஒரு மட்கடாயத்தில் போட்டு நீர் விட்டு கஷாயமாக செய்து வடிகட்டி ஐம்பது மில்லி வீதம் நாள் ஒன்றுக்கு காலை மாலை இருவேளையாக அருந்தி வர ஆசனக்கடுப்பு, சீத இரத்த பேதி, தந்தி பிரமேகம் ஆகியவை குணமாகும். இன்னும் பெண்களுக்கு ஏற்படுகின்ற உதிரச்சிக்கல், அதாவது பீரியட்ஸ் என்று சொல்லக்கூடிய விட்டு விட்டு வருவது, சரிவர காணாமல் இருப்பது, இது போன்ற பிரச்சனைகளை தீர்க்க வல்லது. இந்த பண்ணை கீரையையும் மணத்தக்காளி கீரையையும் சமபாகமாக எடுத்து அதனுடன் மிளகு, பூண்டு, வெங்காயம் சேர்த்து நீர் விட்டு வேக வைத்து நீரை வடிகட்டி உப்பு சேர்த்து சூப்பு போல் தொடர்ந்து அருந்தி வர குடல் புண் என்று சொல்லக்கூடிய அல்சரை குணமாக்கும். வாய் வேக்காடு, உள் சூடு, வாய் ரணம், ஆசன கடுப்பு, நீர்ப்பை குதிப்பு, தாகம் முதலியவை குணமாகும். இந்த மகிளிக்கீரை என்று சொல்லக்கூடிய பண்ணைக்கீரையில் இன்னும் அநேக நற்பயன்கள் நிறைந்து காணப்படுகிறது. பயன்படுத்தி நலம் பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.